ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா செடிக்கு எரு வச்சோம். அதில் பார்த்தீங்கன்னா தானாக முளைச்சி ஒரு தர்பூசணி செடி வந்தது, ஒரு 2 செடி வந்தது. அந்த செடி பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ பெரிய காய் விட்டுரு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன் ஒரு நிமிஷம். இது ஒரு 4-4.5 கிலோ மேலே இருக்கும். எனக்கு இன்னொரு பழத்தை காட்டுறேன், அது இன்னும் பெரிய பழம். இந்த பழம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-6.5 கிலோ மேலே, 8 கிலோ கூட இருக்கும். சொல்லு எனக்கு தெரியல, சரி எடை வச்சா தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு குட்டி பழம், அது வந்து அப்பத்துலேருந்தே சின்னதாக, அதாவது ஒன்றும் பெருக்கலை அது. இந்த பழம் தாங்க ரொம்ப பெருசு. 1 2 பழம். பழம் எப்படி இருந்தால் அப்படியே உள்ளே எடுத்து வச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்னொரு செடியில் வந்து இன்னொரு காய் காய்ச்சிருக்கு, இதுன்னு காட்டுறேன். இது வந்து நல்லா ரவுண்டாக நீட்டாக ரவுண்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கிர்னி பழம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கிர்னி பழம் செடியும் அதுவே தானாக தாங்க வளர்ந்தது எருவுலேருந்து, அது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரி செடி ஒரு 10 செடி நட்டு அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க நல்லா அவங்களுக்கும் மருந்தெல்லாம் அடிச்சுட்டு கரெக்டாக தாங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களையும். வாழைக்கன்று பார்த்தீங்கன்னா சாஞ்சிடுச்சுன்னான்னு தெரியல பாருங்கள், சாஞ்சிடுச்சு போல் அப்படியே மொத்தம் விட்டுருக்கேன், மொத்தட்டம் அப்படியே. அதுக்கப்புறம் இன்னொரு மரம் இப்போ தான் கொலை விட்டுருக்காரு. வாழைப்பூ அப்புறம் கொஞ்சம் இன்னும் ஒரு 2-3 சீப்பு வந்தோன்னு வாழைப்பூ அறுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். ஒவ்வொரு வாழை மரம் கொலை விட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த மரமும் சாஞ்சி போச்சுங்க. இது வந்து காய் சின்னதாக இருக்குது, இது வேஸ்ட்டு அவ்வளோதான். இதுவும் சின்னதாக இருக்குது. அப்புறம் கத்திரி செடி காட்டுறேன். இது ஒன்றும் பூ வைக்கலைங்க, எனக்கு ஒன்று காட்டுறேன். இந்த செடி வந்து காய் வச்சிருச்சுங்க. அதை பாருங்க, இருங்க ஒரு நிமிஷம். ஃபஸ்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு காயை வச்சிருக்கு. இருக்கு சரியாக தெரியல. இது நிறைய இதுவும் நிறைய அரும்பு எடுத்துருக்காப்புல. ஏதோ ஒரு பிஞ்சு வந்திருக்கு. இருங்க, அடுத்த இன்னொரு செடி காட்டுறேன். அடுத்த செடியை இது வேறு இப்போ தான் பூ இப்போ தான் எடுக்குதுங்க, இன்னும் காய் வைக்கலை. இந்த காய் கூட கொஞ்சம் கூட அப்போ கூட பூ இப்போ தான் வச்சுருக்குங்க. செடி வந்து பில்லு மருந்து அடித்த செடிக்கு, அதனால் லைட்டாக காற்றுல பட்டா அப்புறம் செடி லைட்டாக காஞ்சி போச்சு. சரி, அது ஒன்றே ஆகாது, அதை பார்த்துக்கலாம் விடுங்க. செடிக்கு இப்போ தாங்க தண்ணி கட்டியிருக்கேன், பாஞ்சிட்ருக்கு.
மணி இப்போது ஒரு 4 மணி ஆகுது. பாயறதுக்கு எப்படியோ ஒரு 7, 7:30 ஆகிடுங்க. நைட்டு 7, 7:30 மணி ஆகிடும் கன்ஃபார்ம். ஃபுல்லாக செடி ஃபுல்லாக பாயணும்னா. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேங்க. இது வந்து பச்சை வாழை மரங்க. இது சின்னதுலேயே கொலை விட்டோம். உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், மரம் சின்னதுலேயே கொலை வெட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த மரம் தான் இது. இன்னும் காய் இன்னும் விடலை, பூ இருங்க. அதுக்கப்புறம் வந்து பூசணி செடிங்க. செடிக்கு சுற்றி போட்டு உடச்சோம். அந்த அந்த விதை வந்து அப்படியே கொட்டி தானாக முளைச்சிதுங்க. அது வந்து நிறைய பூ எடுத்துருக்கு, பிஞ்சு நிறைய இப்போ தான் விடுதுங்க. முன்னாடி நம்ம இந்த செடியிலே செடி பூ நல்லா காய் காய்ச்சி தான் இதே நம்ம செடிக்கு சுற்றி உடச்சிக்கலாம், வீட்டுக்கும் சுற்றி சுற்றி உடச்சிக்கலாம்ல. அதனால் இதை அப்படியே தண்ணி ஊற்றி மருந்து கொஞ்சம் அடி உரம் வச்சா நல்லா நல்லா கப்பு வலிமாக வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இருங்க வேறு காட்டுறேன். இது வந்து ரெட் கலர் டிசம்பர் செடிங்க. பூ வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும். பூ நல்லாயிருக்கும் இது பார்க்கறதுக்கு. இருங்க, அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் கொய்யாக்காய் இருக்கும், அதை காட்டுறேன் இருங்களேன். இருங்க, கிட்ட போய் காட்டுறேன் இருங்களேன். நம்ம கொய்யாக்காய் நிறைய பேர் அணில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிருக்கு. நம்ம ஒரு பார்த்து அறுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய காய் பழுத்து இருக்குங்க. நாங்களே பார்க்கல, இப்போ தான் மன்னிக்க நானே பார்க்குறேன். இது கீழே வந்துச்சு, ஒரு நிமிஷம் கீழே வச்சுக்கலாம் இருங்க. இவ்வளோ காய் பழுத்துருக்கு, நானே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழத்தை சாப்பிட்டு பார்க்குறேன் இருங்க. பழம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே போட்டேன். இவ்வளோ காய் பழுத்துருக்கு, இன்னும் மரத்தில் இருக்குது. டைம் இல்லை, செடிக்கு வேறு மருந்து அடிக்கணும். அதனால் இதை மட்டும் அறுத்துட்டு மீதி நாளைக்கு அறுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாட்டு கொய்யாக்காங்க. பழம் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் இருங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிட்டேன், செடி என்னென்ன செடியெலாம் இருக்குன்னு. அப்புறம் நம்ம சேனலில் வீடியோஸ் ரெகுலராக வரும். அப்புறம் பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நம்ம செடிக்கு வளர்ப்பு முறை, அப்புறம் செடி எப்படிலாம் மருந்து அடிக்குது, பூ வரும், அதெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ வீடியோவில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்புறம் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ செடிக்கு தண்ணி பாயறதுனால கொஞ்சம் வேலை கொஞ்சம் டைட்டாக இருக்குது. நான் நாளைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எல்லாத்தையும் கரெக்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. பாய்.